பெருமாள் சுவாமிக்கு அணிவிக்கப்படும் துளசியின் மகிமையை பற்றி தெரியுமா உங்களுக்கு ஒரு ஏழை விவசாயி தினமும் கீரை பறித்துவிட்டு குடும்பத்தை நடத்தி வந்தார் அவர் செல்லும் வழியில் ஒரு முனிவர் பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்வதை பார்த்து நாமும் ஏதாவது பங்களிக்கணும் என்று எண்ணிக்கொண்டே செல்வார் ஒரு நாள் வயலில் கீரை அறுத்துக் கொண்டிருக்கும் பொழுது துளசி செடியை பார்த்து அதை பறித்து கீரையுடன் ஒன்றாக சேர்த்து கட்டிக்கொண்டு முனிவரின் குடிலுக்கு சென்றார் ஆனால் கீரையோடு ஒரு கருணாகமும் இருந்தது என்பதையும் அவர் கவனிக்கவில்லை அந்த ஏழை விவசாயியின் பின்னால் யாரோ ஒருவர் அரு மாய் நிற்பதை முனிவர் ஞானத்தால் உணர்ந்தார் ஏழையின் பின்னால் ராகு பகவான் நின்று கொண்டிருந்தார் ராகுவிடம் ராகுவோ இன்று அதிசயமாக இன்று பகவானின் பிரியமான துளசி இருப்பதால் அவனை தீண்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்றார் ஏழை விவசாயியை நினைத்து பரிதாபப்பட்ட முனிவர் எவ்வளவு ஆசையாக நம் பூஜைக்கு துளசியை பறித்துக் கொண்டு வந்துள்ளான் அவனை காப்பாற்ற முயற்சிக்க வேண்டும் என்று எண்ணினார் ராகுவே நீ